வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ponmudy அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடி ரைடுக்கு அப்புறம் சட்ட ரீதியாக சந்திப்போம்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா உயர் கல்வித்துறை அமைச்சர் ponmudy தலைமையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் சில தினங்கள் முன் நடந்தது. ஸோ இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2023 to 2024 கல்வியாண்டில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதன் பின்னர் ponmudy, ஆளுநர் ரவி, அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudy அவர்கள் உயர்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தந்தை உலகளவில் உயர்த்த வேண்டும். தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் கொண்டு வரப்படும் என்று சொல்லப்பட்டது. ஒரு கல்லூரியிலிருந்து மற்றொரு கல்லூரிக்கு மாறும் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களுக்கு உதவியாக இருக்கும் இது. பொது பாடத்திட்டத்தில் எந்த ஒரு தவறும் கிடையாது. எனவே தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கை விரைவில் அமலுக்கு வரும். புதிய கல்விக் கொள்கையில் இருக்கும் நல்ல அம்சங்களை ஏற்றுக்கொள்வோம். கல்லூரியில் காலியாக இருக்கும் உதவி பேராசிரியர்கள் பணியிடங்கள் வந்து உடனடியாக நிரப்பப்படும். கல்வி தரத்தை உயர்த்த துறை முதன்மை செயலாளர் தலைமையில் இந்த குழு அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உயர்கல்வித்துறையில் எனது செயல்பாடுகளை முடக்க அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டதா என கேட்கிறீர்கள், தெரிகிறது. இருந்தாலும் அமைச்சர் ponmudy அவர்கள் அமலாக்கத்துறை ரைடு உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ சொல்லிக்கொள்ளுங்கள். இது போன்ற சோதனைகளை எல்லாம் நாங்கள் பார்க்காதவர்கள் அல்ல. இது தொடர்பாக தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலினே சட்ட ரீதியாக இந்த சூழலை எதிர்கொள்வோம் என சொல்லியிருக்கிறார். அதனால் எதையும் சட்ட ரீதியாக சந்திப்போம் என தெரிவித்தார். ஜூலை 18ஆம் தேதி அமைச்சர் ponmudy வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். பின்னர் அமைச்சர் ponmudy விசாரணைக்கு அழைத்து சென்று இதன் காரணமாக அன்று நடைபெற்ற திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் ponmudy அவர்கள் பங்கேற்கவில்லை. ஆளுநர் ரவி மட்டுமே கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.